விடைபெறப் போகின்ற இந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் அதிகமான சோகம் தரக்கூடிய செய்திகளை அடுத்தடுத்து சுமந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்தடுத்து ஏற்பட்ட விமான விபத்துக்கள் மூலமாக பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட செய்தி வெளியாகி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அதிகமான அச்சத்தையும் தோற்றுவித்திருக்கின்றன. குறிப்பாக தாய்லாந்தில் இருந்து நூற்று எண்பத்தோரு பேரை சுமந்து வந்த விமானம் தென்கொரியாவில் தரை இறங்குகின்ற போது விபத்துக்குள்ளானதில் மொத்தமாக நூற்று எழுபத்தொன்பது உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. இரண்டே இரண்டு பேர் மட்டுமே தப்பி பிழைத்திருக்கிறார்கள். இதிலே மூன்று வயது குழந்தையொன்றும் இருந்தது என்பதுதான் இன்னும் அதிக வலியை தந்து கொண்டிருக்கின்றன. இத்தனை உயிர்கள் பலியாவதற்கு காரணமான இந்த விமானத்தினுடைய நிறுவனம் வந்து இப்போது பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார்கள். முறையான விதத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த விமான விபத்து குறித்து முன்னுக்கு பின் முரணான செய்திகள் பல வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இறுதிக்கட்டத்தில் ஒரு பறவை மோதியதன் மூலமாகத்தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று சொல்லி முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு வேறு பல காரணங்களும் இருக்கக்கூடும். குறிப்பாக விமானத்திலே இருந்த தொழில்நுட்ப கோளாறுதான் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கக்கூடும் என்று சொல்லியும் பல செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. எது எப்படியோ குறித்த விமானத்தை தயாரித்த நிறுவனம் மீது இப்போது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. தரமற்ற விமானங்கள் உருவாக்கப்படுகிறதா அல்லது குறைந்த விலையில் விமானங்களை உருவாக்கி மக்களுடைய உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறார்களா என்று சொல்லியும் இப்போது மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இறுதிக்கட்டத்தில் விமானி இந்த மேடே என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய அவசர நேரத்தில் அழைக்கின்ற அந்த அழைப்பையும் விடுத்திருக்கிறார் என்று சொல்லியும் பல செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இது பற்றி எல்லோரும் பேசிக் கொண்டிருக்க தென்கொரியாவில் மீண்டும் ஒரு விமான விபத்து நேற்றைய நாள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியும் வெளியாகி இருக்கின்றன. புறப்பட்ட இடத்துக்கே மீண்டும் குறுகிய நேரத்துக்குள் விமானம் தரையிறங்கியதாக சொல்லப்படுகிறது. அந்த விமானத்தில் இருந்த தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டதே இதற்கு பிரதான காரணமாக சொல்லப்படுகிறது. ஆகவே தென்கொரியாவில் இருக்கக்கூடிய விமானங்கள் குறித்து இன்னும் அதிக கவனத்தோடு மக்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு சாரார் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தரை இறங்குகின்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கியரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு இறுதி நேரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகவே உடனடியாக அந்த விமானம் தென்கொரியாவில் புறப்பட்ட இடத்திலேயே தரையிறக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விமானமும் ஒருவேளை இந்த கோளாறு கண்டுபிடிக்கப்படாமல் விபத்துக்கு உள்ளாகி இருந்தால் மீண்டும் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கும் என்பதுதான் அச்சம் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தெய்வாதீனமாக அந்த விபத்து நேற்றைய நாள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது.